திருச்சி வாக்கு எண்ணிக்கை மையம் சிசிடிவி மூலம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் பேட்டி. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெற வழிகாட்டும் நிகழ்ச்சியான கல்லூரி கனவு என்ற கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கலையரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, மாவட்ட கல்வி அலுவலர் கிருஷ்ணபிரியா, திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றி ஆறு பள்ளிகளைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அறுபது அரங்கத்தின் கல்விக் கடன் தொடர்பான வங்கி அரங்குகள், கல்லூரிகளில் படிப்பு தொடர்பான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மாணவர்கள் என்னென்ன படிப்புகளை படிக்கலாம், அதன் வேலைவாய்ப்பு என அந்தந்த கல்லூரியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் மாணவ மாணவிகளுக்கு விளக்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டுகளில் மாநிலத்தில் முதலிடம் மாணவ மாணவிகள் கல்வி பயின்றதை குறித்தும் வேலையில் சேர்ந்தது குறித்ததான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் பேசுகையில், மாணவர்கள் உரிய இலக்கோடு தங்களை படிப்பில் முன்னேற வேண்டும். ஆசையோடும் கனவுகளோடும் எந்த பாடத்திட்டத்தில் சேர்ந்தாலும் அதில் விடாமுயற்சியோடு வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கூறியதாவது: இன்று நடைபெறும் நான் முதல்வன் கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் அறுபத்தி ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மாணவர்கள் எந்த பாடத்திட்டங்களை படிக்கலாம், வங்கிகளில் கடன் தொடர்பான விளக்கங்கள் உடனடியாக அவற்றை பெற்றுக்கொள்ளும் விதமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. குடிநீர் தொடர்பாக தலைமை செயலாளர் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அழைத்து முறையாக வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்து வலியுறுத்தியுள்ளனர். அதன் அடிப்படையில் மாவட்டத்தைச் சார்ந்த அனைத்து துறை அதிகாரிகளும் நகராட்சி, மாநகராட்சி, வார்டு ஆகிய பகுதிகளில், கிராமங்களில் உட்பட எந்தெந்த இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை என்பதை அறிந்து அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்து தண்ணீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிதண்ணீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் போர்வெல் மூலம் தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி மாநகராட்சி பொறுத்தவரை அறுபத்தி ஐந்து வார்டுகளில் முப்பத்தி ஐந்து வார்டுகளில் தினம்தோறும் குடிதண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற வார்டுகளில் குடிதண்ணீர் சுழல் முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் உரிய சான்றிதழ் கொடுக்கும் போது கல்விக்கடன் நூறு வீதம் வழங்கப்படும். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் வாக்கு எண்ணும் மையம் அமைக்கப்பட்டு நூற்று தொன்னூறு சிசிடிவிகள் மூலம் அலுவலர்கள் கண்காணித்து வருகின்றனர். தினம்தோறும் காலையில் அனைத்து சிசிடிவியையும் சரியான முறையில் இயக்கப்படுகிறதா என பார்வையிட்டு உறுதிப்படுத்திக் கொண்டு வருகின்றேன். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை சிசிடிவியில் எந்த இடர்பாடும் கிடையாது. திருச்சி மாநகராட்சி, நகராட்சி பகுதிகளிலும் கால்நடைகள் மற்றும் நாய்கள் சுற்றித் திரிவதை கட்டுப்படுத்துவதற்கான அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடித்து அதுக்கான அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது.
பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள் முழுவதும் வருடம் ஒருமுறை குழுவை கொண்டு ஆய்வு செய்து வருகின்றோம். குறைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய வலியுறுத்தப்படுகிறது. இல்லை என்றால் வாகனத்தில் உரிமைகளை உடனடியாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பை தொடர்வதற்காக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கே அறுபதுக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரிகளில் வழங்கப்படவிருக்கக்கூடிய கோர்சஸ், என்னென்ன கோர்சஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்டால்ஸில் டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பேங்க்ஸுடைய ஸ்டால்ஸுமே இருக்குது. அவங்களுக்கு எஜுகேஷ்னல் லோன் தேவைப்படும் பட்சத்தில் அதனை உடனடியாக ஸ்பாட் சாங்ஷன் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கினில் வந்து மாணவ செல்வங்கள் அனைவரும் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார்கள். நிச்சயமாக வந்து இது ஒரு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்முடைய தமிழகம் முழுக்க வந்து நடைபெறவிருக்கிறது. Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.